ஆவியானவரே, இந்த மாதத்தை நீர் ஆளுகை செய்வீராக அப்பா. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைக்கூடி வர பண்ணுவார். நெகேமியா இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நெகேமியா இரண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்கிறது, அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி. நெகேமியா பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அதனால பரலோகத்தின் தேவனானவர் அவருடைய காரியங்களை கைக்குடி வர பண்ணினார். நெகேமியா அலங்கம் கட்டுவதற்கு அவருக்கு அவமானத்தின் சூழ்நிலையும் நிந்தையின் சூழ்நிலையும் மனமடிவு உண்டாக்கக்கூடிய வார்த்தைகளும் வேலை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணுகிற சூழ்நிலையும் அவர் பார்த்தார். ஆனாலும் தேவன் இதை காட்டிலும் பரலோகத்தின் தேவனானவர் அந்த அலங்கத்தை கட்டி முடிக்க பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைக்குடி வர பண்ணினார். அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் சொல்கிறது, கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் தேவ சமூகத்துல பரலோகத்தின் தேவனாகிய இயேசுவை நோக்கி நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது உங்கள் ஜெபங்கள் கேட்கப்பட்டதாய், உங்கள் தான தர்மங்கள் நினைத்தருளப்பட்டதாய் இருக்கும். சங்கீதம் இருபது ஐந்து சொல்கிறது, உமது வேண்டுதல்களையெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. பரலோகத்தின் தேவனை நோக்கி நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது உங்கள் வேண்டுதலையெல்லாம் இந்த மாதம் கர்த்தர் நிறைவேற்றி தருவார். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், உசியா ராஜா அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். இந்த மாதம் கர்த்தரை பார்த்து தேவனை நோக்கி நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது தேவன் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த ஜூன் மாதம் ஆசீர்வாதத்தின் மாதம். தேவன் உங்கள் காரியங்களை கைக்குடி வர பண்ணுவார். உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது என்று விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். உங்கள் வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்கள் விசுவாசத்தின் படியே உங்களுக்கு ஆக கடவுது. கர்த்தரை தேடி கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே. ஆமேன்.